Aathma Prakash YouTube channel நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கம். ரொம்ப நாளைக்கு அப்புறம் உங்கள் கூட அந்த வீடியோவில் பேசுகிறதுல ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி, சந்தோஷம். இந்த வீடியோவை இன்றைக்கி நான் பதிவு செய்கிறதுக்கான காரணம், எப்போதுமே நம்ம சேனலில் வரக்கூடிய எல்லா வீடியோக்களும் குருநாதர் சொன்னால் மட்டும்தான் நம்ம அப்லோட் பண்ணுறது. ஏதோ கடமைக்கு வியூஸ் வரணும் அப்படின்னு சொல்லக்கூடிய எந்த விதமான நோக்கத்துக்கும் இல்லை. வர 26ஆம் தேதி கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய சத்குரு கதிரேசன் ஐயா அறக்கட்டளையில் குரு பூஜை நடக்கிறதுக்கு. அன்றைக்கி வாராகியோடைய பூஜையும் ஸ்பெஷலாக பண்ண போகிறோம். அனைத்து நண்பர்களும் குடும்பத்தோடு வந்து கலந்துக்கோங்க. அன்னைக்கு பிரசன்ன நாடியும் பார்க்கப்படும். அதையும் நான் இந்த வீடியோ மூலியமாக நான் சொல்லிக்க கடமைப்பட்டிருக்கேன். நம்ம புதுசாக ஒரு குரூப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கோம். அந்த குரூப்பில் சேரணும் விருப்பம் இருக்கக்கூடிய நண்பர்கள் கீழே லிங்க் இருக்குது, அதை பயன்படுத்தி உள்ளே சேர்ந்துக்கலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, இந்த உலகத்தில் எத்தனையோ அதிசயங்கள் நடந்துகிட்ருக்குங்க. அது ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பொழுதும் ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலும் நடக்குது. அதை எத்தனை பேர் நம்ம வந்து அதை அனுபவிக்கிறோம், அதை நம்ம உள் மனதில் கொண்டு போகிறோம், கவனிக்கிறோம்னு சொல்கிறது தான் சூட்சமுமே இருக்குது. பிரசன்ன நாடின்னு ஒன்று இருக்குங்க. ஒருத்தர் அவருடைய ஜாதகம் தேவையில்லை, எதுவுமே தேவையில்லை. அந்த பிரசன்ன நாடியில், அந்த பிரசன்ன ஜீவ நாடியில் கடந்த ஒரு 4-5 வருடங்களாக நான் அதை பார்த்துக்கிட்டு இருக்கேன். குருநாதர் எனக்கு சொல்லிக் கொடுத்த ஒரு எளிமையான ஒரு விஷயம். அப்படி ஒரு அற்புதமான ஒரு சம்பவத்தை இன்றைக்கி உங்க கூட பகிர்ந்துக்க போகிறேன். நம்ம சேனலை இப்போ தான் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் என்கின்ற பட்டனை தட்டி எங்களை உற்சாகப்படுத்துங்க. மதிப்புமிக்க உங்களுடைய கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்க. 2019வது வருஷம் ஒரு அரசாங்கத்தில், இப்பயும் அவர் அரசாங்கத்தில் இருக்கார், உயர் பதவியில் இருக்கக்கூடிய ஒரு அன்பர், நல்ல நண்பர்னு கூட சொல்லலாம். அவர் அவருடைய வீடு ஒன்று புதுசாக கட்டிக்கிட்டு இருக்கார். அந்த வீடு பாதியிலே நின்றுக்கிட்டே இருக்குது. பொருளாதாரம் இருக்குது, எல்லா விதமான வசதிகளும் என்னால் செஞ்சு கொடுக்க முடியும். ஒரு ரூபா போடக்கூடிய இடத்துல என்னால் 10 ரூபா போட முடியும். ஆனால் எனக்கு வந்து என்னால் வீடு பாதியிலே நிற்கிது. யார் வந்து கட்டட வேலை செய்ய வந்தாலும் ஒருத்தரும் இருக்க மாட்றாங்க, ஓடி போயிடுறாங்க. வேலை சரியாக செய்ய முடியறதில்ல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது, என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னு ஒரு நண்பர் மூலியமாக எனக்கு ஒரு கான்ஃபரன்ஸ் காலில் வந்தார்.
அப்போ நான் பூ மார்க்கெட் பக்கத்தில், பூ மார்க்கெட் இருக்கு இல்லைங்களா, கோவை மாவட்டத்தில் நீங்கள் நெட்டில் கூட அடித்து பாருங்கள், அங்கே பூ மார்க்கெட்டுன்னு ஒரு பகுதி இருக்கும். அங்கே NSR பேக்கரிக்கு பக்கத்தில் ஒரு விநாயகர் டெம்பிள் ஒன்று இருக்குங்க, இப்போயும் இருக்குது. அதுக்கு பக்கத்தில் தொட்ட மாதிரி ஒரு கட்டு ஒன்று இருக்குங்க. அந்த கட்டில் ஒரு 2-3 கடை தள்ளி அந்த இடத்துல திண்ணையில் உட்காந்துட்டு இருக்கேன். சாயந்தரம் ஒரு 7:15 to 7:30 இருக்குங்க. நான் ஏன் அந்த இடத்துக்கு போனேன்னா, குருநாதர் அடிக்கடி பரோட்டா வாங்கி இந்த மாதிரி ஒரு நண்பர் வருவார், அவருக்கு கொடு, பிரியாணி வாங்கி அவருக்கு கொண்டு போய் கொடு, இந்த பைரவருக்கு போய் உணவு போடு அப்படின்னு சொல்லுவார், ஒவ்வொரு நாள் சொல்லுவார். அந்த மாதிரி பூ மார்க்கெட் பக்கத்தில் இன்றைக்கும் சோலா ஹோட்டல் இருக்குது பாருங்கள். அந்த ஹோட்டலில் நான் பரோட்டா வாங்கி ரெடியாக வச்சுட்டு இருக்கேன். ஒருத்தர் வந்து உங்கள்கிட்ட வாங்கிக்குவார் அப்படின்றார். அவர் சொன்ன மாதிரியே ஒருத்தர் வந்து வாங்கிக்கிட்டார். சரி, நம்ம மறுபடியும் இந்த தொகுப்புக்குள்ளேயே வருவோம். அந்த நண்பர் எனக்கு கான்ஃபரன்ஸ் மூலிமா வரார். வந்து இந்த மாதிரி பிரச்சனை அப்படின்னு அவர் அறிமுகப்படுத்தினார். நானும் அவர்கிட்ட பேசினேன். சார், நீங்கள் ஒரு 5 நிமிஷம் வந்து ஃபோனை கட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு உதவி செய்கிறேன். சில நேரங்களில் பிரசன்னம் வந்து பார்த்திங்கன்னா உடனே சொல்லிடலாம். ஆனால் குருநாதர் என்ன சொல்கிறார் அப்படின்னு ஒன்று இருக்குது. நான் என்ன பண்ணேன், ஃபோனை கட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு கண்களை மூடி அவரை நல்லா பிரார்த்தனை செஞ்சுட்டு, சில கால்குலேஷன்ஸ் இருக்குங்க, அந்த கால்குலேஷன் போட்டுட்டு அவர் சொல்கிறாரு, உனக்கு முன்னாடி ஒரு குப்பை தொட்டியில், உனக்கு முன்னாடி இருக்கக்கூடிய குப்பை தொட்டியில் உனக்கான தகவலை யாம் வைத்துள்ளோம் அப்படின்ட்டு இருக்கார். அந்த நேரத்தில் நல்லா கேளுங்க, கதையை கேளுங்க. நான் கையில் பொட்டணம் வச்சுருக்கேன், சரிங்களா? ஆப்போசிட்டில் குப்பை தொட்டி இருக்குது, அதில் எனக்கான தகவல் இருக்குன்னு கதிரேசன் ஐயா அவர்கள் சொல்கிறார். நான் போய் பரோட்டா ஒரு அந்த கவர் ஒரு பக்கம் கையில் வச்சுட்டு, நீங்கள் இமேஜினேஷன் பண்ணி பார்த்துக்கோங்க நான் சொல்கிற காட்சியை. ஒரு குப்பை தொட்டி கச கசன்னு இருக்குங்க அந்த குப்பை தொட்டி. நான் போயிட்டு அந்த குப்பையெல்லாம் ஒரு குச்சி எடுத்து வச்சு இப்படி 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 நவுத்திக்கிட்டே இருக்கேன். அந்த பக்கம் ஒருத்தர் வந்தார். பாருடா, 2 பேர் வந்தாங்க. அதில் ஒருத்தர் ஒருத்தர்கிட்ட சொல்கிறாரு பாருங்க, பாருடா சாப்பாடு கையில் வச்சுட்டு குப்பை நோண்டிட்டு இருக்கான் பாருடா, பார்க்க டீசெண்டாக இருக்கான், என்னடா இது ஆளுங்க அப்படின்னு சொல்லிட்டு போகிறான். அப்போ என்னை குப்பாள்றவன்னு நினச்சிட்டான் போல இருக்கு. சரி பரவாயில்ல, கழுதைக்கு என்ன தெரியும் கற்பூர வாசன்னு சொல்கிற மாதிரி அவர் என்ன சொல்கிறது நம்மளுக்கு என்ன மன சங்கடம் ஆக போகுது. அந்த தகவல் அத்தனை பேப்பர் இருக்குது, அந்த தகவல் நான் எப்படி கண்டுபிடிக்கிறது, அந்த தகவல் எப்படி கண்டுபிடிக்கிறது? அப்போது என்ன ஐயா குருநாதா என்னை இவ்வளோ சோதிக்கிறியே, என்னையா உனக்கு அவ்வளோ ஆனந்தமா, சோதிக்காத ஐயா அப்படின்னு மனதில் நினச்சிட்டு மறுபடியும் குப்பையை தள்ளுறேன். ஒரு பேப்பர் சுருண்டு கிடக்குதுங்க. அதாவது ஏதோ ஒரு பொருள் வச்சுருக்காங்க, ரொம்ப அழுகணமான ஒரு பொருள், அப்படி ஒரு நாத்தம். அந்த பேப்பர் திருப்புன உடனே அதில் போட்டிருக்கு, தென்மேற்கு மூலையை இடித்து கட்ட சொல். அவர் சொல்லியும் நாங்கள் கேட்கலன்னு ஏதோ ஒரு டாபிக் ஏதோ ஒன்று இருக்குது. தென்மேற்கு போல் வாஸ்து சம்மந்தப்பட்ட ஏதோ ஒரு டாபிக். தென்மேற்கு மூலையை இடித்து கட்ட சொல்கிறாரு. அப்போ நான் கேட்டேன், அவருக்கு மறுபடியும் ஃபோன் வந்தது. சார் தென்மேற்கு மூலையை என்ன சார் இருக்காங்கன்னு கேட்டேன். சார் தென்மேற்கு மூலையை வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ஒரு சில பொருட்கள் வச்சுருக்கோம் சார். என்ன பொருளுங்க அப்படின்னு அவர் வந்து எனக்கு அது இதில் சொல்கிறதுக்கு தயங்குறார். அவர் எனக்கு டெலிஃபோனில் சொல்கிறதுக்கு தயங்க, ஏதாவது ரெக்கார்ட் ஏதாவது பண்ணி வச்சுருவாங்க அப்படின்ட்டு. இப்போ தப்பான ஏதோ ஒரு விஷயம் இருக்குது. சார் தென்மேற்கு மூலையில் இருக்கக்கூடிய அந்த விஷயத்தை இடிச்சிருங்க சார், இடிச்சிட்டு மறுபடியும் கட்டுங்க, வேலை 6 மாதத்தில் முடிஞ்சிடும் சார் அப்படின்னு நான் சொன்னேன். சார் இதை இப்போது எப்படி சார் சொல்கிறீங்க இவ்வளோ உறுதியான்னு? சார் நீங்கள் இப்போது சப்பாத்தி, அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு பன்னீர், இல்லைன்னா பட்டாணி, இல்லைன்னா தக்காளி, இதை மூணும் மிக்ஸ் பண்ணி ஏதோ ஒரு குருமா மாதிரி நீங்கள் வச்சு சாப்பிடணும். சாப்பிட்ருக்கீங்க, உங்களுடைய பிளேட்டில் 1.5 சப்பாத்தி மிச்சம் இருக்குது. உங்களுக்கு ஆப்போசிட்டில் கூடிய மீன் தொட்டியில் இருக்கக்கூடிய 4 மீனில் ஒரு மீன் இறக்க போகுது அப்படின்னு சொன்னேன். அவர் ஃபோனை கட் பண்ணிட்டாருங்க. அந்த அவர் கூட வந்த கான்ஃபிடன்ஸில் என்ன ஃபோனை கட் பண்ணிட்டாருங்க. ஃபோனை கட் பண்ணிவிட்டு எனக்கு அடுத்த நாள் என் நண்பர் மூலியமாக சொல்கிறார், எப்படி அவர் கரெக்டாக சொன்னார், நான் அவர் சொன்ன மாதிரியே நான் பண்ணிடுறேன்னு தென்மேற்கு மூலை போய் இடிச்சுட்டு மறுபடியும் திருப்ப கட்டுறாங்க. இன்றைக்கி சமீபத்தில் அவர் எனக்கு சொன்னார், ஒரு தகவல் சொன்னார். ஜி நம்மளுடைய கதையும் சொல்லுங்கள், பேர் எதுவும் சொல்லிடாதீங்க, ஆனால் அக்யூரஸாக இருந்துச்சு நீங்கள் சொன்னது, ரொம்ப ஆச்சரியம். 2 மணி நேரத்துக்கு அப்புறம் இறக்க போகிற மீனை நீங்கள் முன்கூட்டியே சொன்னீங்க, இது எப்படின்னு கேட்டார். இது பெரிய கம்ப சுத்துற விஷயமெல்லாம் இல்லைங்க, அவர் என்கிட்ட சொல்கிறா, நான் அதை அப்படியே சொல்கிறேன். நான் வெறும் வந்து ஒரு ரேடியோ பெட்டி மாதிரி தாங்க, அதில் வரக்கூடிய அந்த அலைவரிசை எல்லாமே அவர் போடக்கூடிய அந்த பிச்சை தாங்க அப்படின்னு. சார் உங்களுக்கு எவ்வளோ தட்சணை கொடுக்கணும்னு கேட்டார் அவர் காரியம் நடந்ததுக்கப்புறம். நான் சொன்னேன், என்னைக்கு நான் வாழ்நாளில் கை நீட்டி பணம் வாங்குறேனோ அன்னைக்கு எனக்கு இந்த வித்தை பலிக்காதுன்னு ஐயா சொல்லியிருக்கார். என்னைக்கு நீ கை நீட்டி பணம் வாங்குறியோ அன்னைக்கு யாம் உன்னுடன் இருக்க மாட்டோம் அப்படின்னு கதிரேசன் ஐயா சொன்னதான் ஞாபகப்படுத்தி சொன்னேன். இது என் கூட ரொம்ப வருஷமாக பழகின நண்பர்களுக்கு தெரியும். ரொம்ப வருஷமாக என் கூட இருக்கிறவங்க, என் கூட தினசரி பேசுகிறவங்களுக்கு இந்த வார்த்தை ஒன்றும் புரியுது ஒன்றும் இல்லை. அப்போது இந்த பிரசன்ன ஜீவநாடின்னு சொல்கிறத குப்பைத்தொட்டியில் கூட கிடைக்குங்க, குப்பைத்தொட்டியில் கூட பதில் வரும்.
எல்லாரும் நினச்சிட்டு இருக்காங்க ஜீவநாடின்னு சொல்கிறது என்னமோ ஏட்டு வச்சுட்டு படிச்சுட்டு இருக்கிற மாதிரி. அப்படிலாம் இல்லை. நம்ம பார்க்கக்கூடிய ஒவ்வொரு இடத்துலையும் பதில் இருக்குது, ஒவ்வொரு இடங்களையும் பதில் இருக்குது. அதை நம்ம எந்த அளவுக்கு நம்ம வந்து புரிஞ்சுக்கிறோம், எந்த அளவுக்கு நம்ம அதை புரிஞ்சுக்கிறோம்னு சொல்ல வாழ்க்கை என்னோடய வாழ்க்கையை நிறைய மாற்றிடுச்சுங்க. என்னோடய வாழ்க்கையில் நிறைய விதமான மாற்றம். எங்கேயோ எப்படியோ இருந்த ஒரு நபர் இன்றைக்கி எல்லாருக்கும் தெரியக்கூடிய நபராக இருக்குன்னா அது அவர் போட்ட பிச்சை தான். ஒரு சித்தர் நம்ம கூட பேசுகிறாருன்னு சொல்லிட்டு நம்ம எனி டைம் அவர் கூட உட்காந்து பேசிட்டு எனக்கு அது கிடைக்குமா இது கிடைக்குமான்னு கேட்குறவங்க தான் உண்டு நிறைய பேர். ஆனால் சில நேரங்களில் அவங்களே வந்து பதில் சொல்ல போகும்போது அது ரொம்ப இனிமையாக. நிறைய பேர் இந்த வீடியோ கேட்டதுக்கப்புறம் சார் நாங்களாம் உங்களுக்கு ஃபோன் பண்ணுறோம், ஆனால் நீங்கள் சொல்ல மாட்டேங்க. பெரும்பாலும் நான் ஃபோன்களை எடுக்கிறதே தவிர்த்துட்டு இருக்கேன். இந்த நாளில் நான் அலுவலகத்தில் இருப்பேன், வந்து என்ன நேரில் சந்திங்கன்னு சொல்கிறது என்னுடைய வழக்கம். பெரும்பாலும் டெலிஃபோனில் பதில் சொல்லும் போது அது ரொம்ப ஒரு சில நேரங்களில் அது எனக்கே வேதனையாக கொடுக்கக்கூடிய, நம்ம ஒரு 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 பதிலை சொல்லுவோம், ஆனால் அவங்க வந்து அந்த பதில் கேட்டுட்டு என்னமோ அலட்சியமாக பதில் சொல்லிட்டு போயிடுவாங்க. எதையுமே தேடி போனாதான் அதுக்கு மதிப்பு ஜாஸ்தி. இந்த நவீன உலகத்தில் எதையுமே சலுகையாகவோ எதையுமே எளிமையாகவும் கொடுத்துட்டோம்னா அதுக்கு மதிப்பு தெரியாமல் போயிடும்னு சொல்கிறது தான் என்னுடைய கருத்து. அற்புதங்கள் என்றைக்குமே நம்மளை சுற்றி நிறையா இருக்குங்க. அதனால் இந்த ஜீவநாடி, இந்த பிரசன்ன ஜீவநாடியோட அந்த அனுபவத்தை இன்றைக்கி இந்த நேரத்தில் வீடியோ தொகுப்பாக உங்கள்கிட்ட பேசினா நீங்கள் என்னை எல்லாரையும் பார்க்கலாம், நான் என்ன நீங்கள் எல்லாரும் பார்க்கலாம். ஆனால் உங்களை நான் மானசீகமாக பார்த்த மாதிரி நான் நினச்சிக்கிறேன். ரொம்ப சந்தோஷம் இந்த நேரத்தில் உங்கள் கூட பேசுனதில். எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்த அற்புத மகான் கதிரேசன் ஐயா அவர்களுக்கு இந்த நேரத்தில் நான் நன்றி சொல்லிக்கிறேன். மறுபடியும் இன்னொரு தொகுப்பில் இன்னொரு சம்பவத்தில் உங்களை வந்து சந்திக்கிறேன். வீடியோ தொகுப்புகளாக போட்டால் நல்லா இருக்கா இல்லை ஆடியோவாக போட்டால் நல்லா இருக்கான்னு சொல்லி உங்களுடைய கருத்துக்களும் கீழே பதிவு செய்யுங்க. வணக்கம். குருவேஸ்வரன்.